வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை கோவளம் கிழக்கு கடற்கரை சாலையில் ஏரோ டான் திறந்தவெளி திருமண அரங்கம். இந்தியாவிலேயே முதன்முறையாக நமது சென்னையில் கோவளம் கிழக்கு கடற்கரை சாலையில் ஹெலிகாப்டர் வசதியுடன் கூடிய ஏரோ டான் திறந்தவெளி திருமண அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா அண்மையில் நடைபெற்றது. இங்குள்ள வசதி மற்றும் வாய்ப்புகள் குறித்து ஏரோ டான் ஷாப்பர் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் லயன் டி செல்வகுமார் கூறுகையில், உங்கள் கனவு திருமணத்தை சாத்தியமாக்கும் வகையில் ஹெலிகாப்டரில் மணமக்கள் வந்து இறங்கி தங்கள் திருமண நாளை வாழ்நாளில் மறக்க முடியாத நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இங்கு இரண்டாயிரத்திற்கு மேல் விருந்தினர்கள் ஒரே சமயத்தில் அமர்ந்து விழாக்களை கண்டுகளிக்க முடியும். உங்கள் விசேஷங்களுக்கு ஏற்ற வகையில் மேடை அலங்காரம், ஒலி, ஒளி, இசை, பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் பிரத்யேக சமையல் குழுவினரால் அனைத்து விதமான வசதிகளையும் எங்கள் அனுபவம் வாய்ந்த நிபுணர்களின் குழு ஏற்பாடு செய்து தர தயாராக உள்ளது. இங்கு மணமக்கள் மற்றும் விருந்தினர்களுக்கான இருபது வசதியான சொகுசு அறைகள், முழுவதும் குளிரூட்டப்பட்ட விருந்து மண்டபம், அதிக இடவசதியுடன் கூடிய வாகன நிறுத்துமிடம், பெரிய விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு ஹெலிகாப்டர் வசதியுடன் கூடிய ஏரோ டான் திறந்த வெளி திருமண அரங்கம் மிகவும் பொருத்தமானதாக அமைந்துள்ளது. திருமணங்கள் முதல் கார்ப்பரேட் நிகழ்வுகள், விருது விழாக்கள், கச்சேரிகள், பிறந்தநாள் விழாக்கள், ஆண்டு விழாக்கள், தனிப்பட்ட விருந்து நிகழ்ச்சிகள், குடும்ப விழாக்கள், பேஷன் சூட்கள், பிரைடல் சூட்கள் அனைத்திற்கும் ஏற்றதாக இந்த ஏரோடான் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.